இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவியோட பாலியல் வன்கொடுமை, இந்த மாணவிக்கு நியாயம் கிடைக்கப்பெற செய்ய வேண்டும்னு அந்த குற்றத்தை செய்த ஞானசேகர் திமுகவை சார்ந்தவர், அவருடைய ஆதாரங்களை தொடர்ச்சியாக வெளியிட்டு வரோம். இப்ப மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் நம்மளுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த காவல்துறை எவ்வளவு கஷ்டப்பட்டு பல உண்மைகளை மறக்க முயற்சிக்கிறார்கள் அப்படிங்கிற உண்மைகள் அதனுடைய அடிப்படை ஆதாரங்களையே வெளியிடலாம் அப்படின்னு. இந்த ஞானசேகர் என்பவர் யார் அப்படின்னு அந்த ஒரு பின்புலம், இவர் எப்படி 10 வருஷமாக அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள போயிட்டு போயிட்டு வரார் அப்படின்னு சொல்லி சில கேள்விகளை நேற்றுக்கு வந்து நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்காங்க. காவல்துறை எப்படி இந்த ஒருவர் தான் வந்து குற்றம் புரிந்தார் நீங்க சொன்னீங்க, முடிவெடுத்தீங்க அப்படின்னு. இந்த கேள்விக்கான அடிப்படை என்னன்னா, ஒரு பையன் ஒரு பொண்ணு ரெண்டு பேர் வந்து ஒரே ஒருத்தரை எதிர்க்க முடியலையா அப்படிங்கிற அடிப்படை கேள்வி வரும். அப்போ ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் இன்னும் 2 பேர் இருந்தார்கள் அப்படிங்கிறது ஒரு செய்தியாக வருகிறது. இந்த ஞானசேகர பின்புலத்தை வந்து என்னன்னு பார்த்தோம்னாக்கா, இவரோட மனைவி வந்து அதே அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு தற்காலிக பேராசிரியராக வேலை செய்யறாங்க அப்படிங்கிற தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அந்த பேராசிரியர் வேலை கிடைப்பதற்கே ஒரு மந்திரியிடமிருந்து அழுத்தம் வந்து வேலை கிடைத்ததாகவும் ஒரு தகவல். சோ அந்த மனைவி அங்கே தற்காலிக பேராசிரியர் இருக்கறனால இவர் திமுக கொடி கட்டின ஜீப்ல வந்து அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள பெரிய ஜபர்தஸ்தா போயிட்டு போயிட்டு வருது இவரோட வாடிக்கை. இப்ப இந்த சம்பவம் நடந்த அடுத்த நாளைக்கு வந்து காவல்துறை விசாரணைக்கு கூப்பிட்டதுல இவரை விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி காவல்துறை நிலையத்தில் வந்து ரகலை பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா, திமுகவோட வட்ட செயலாளர் சண்முகம். அதே ஏரியா திமுக வட்ட செயலாளர், அவரோட பேரு சண்முகம். இப்போ வந்து காவல் நிலையத்துக்குள்ள கூட சிசிடிவி எல்லாம் பொருத்தி இருக்கிறாங்க. இவர் விசாரணை பண்ணக்கூடிய அந்த ஃபுட்டேஜை வந்து காவல்துறை வெளியிடுமா? இந்த மாதிரி சண்முகம் என்பவர் வட்ட செயலாளரோட தலையீடெல்லாம் இல்ல அப்படின்னு நிரூபிப்பதற்கு அந்த ஃபுட்டேஜ் வெளியிடுமா? காப்பாத்துறதுக்கு தான் அண்ணா யூனிவர்சிட்டியில திடீர்னு எல்லா கேமராவும் பழுதடைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அடுத்த நாளைக்கு அவசர அவசரமா பிரஸ் மீட்டை கூப்பிட்டு இல்ல இல்ல 57 கேமரா தான் போச்சு, பாக்கி கேமரா வேலை செய்யுதுன்னு பூசி முழுகுனீங்கிறத உண்மை வெளியில தெரிஞ்சு போச்சு இல்ல. அடுத்தது ஒண்ணு பார்த்தோம்னாக்கா, ஞானசேகருக்கு ஒரு மனைவி மட்டும் இல்ல, ரெண்டாவது மனைவி ஒருத்தங்க இருக்கிறாங்க. ஸ்கூல்ல படிக்கும் போதே வந்து கூட படிச்ச ஒரு மாணவியோட வந்து தவறா நடந்து அந்த பெண் கர்ப்பமாகி வேற வழி இல்லாம அவங்க கல்யாணம் பண்ணிட்டாரு. இப்ப முதல் மனைவி ரெண்டாவது மனைவி ரெண்டு பேரும் ரெண்டே வீட்டுல தான் இருக்காங்க. சரி, இவர் ரெண்டு மனைவி பிளஸ் இந்த பாலியல் குற்றம் மட்டும்தான் பாத்தீங்கன்னாக்கா அது இல்ல, 3 பேரும் மொத்தம் சீரழிச்சிருக்காரு. இந்த காம கொடூரம் 3 பேரும் சீரழிச்சிருக்காங்க. அதுல ஒருத்தர் வந்து ஒரு தாசில்தாரோட மகன் ஒரு தகவல் வந்திருக்குது. இன்னொருத்தங்க வந்து அதே அண்ணா பல்கலைக்கழகத்துல உணவு விடுதியில ஒப்பந்த ஊழியராக பணிபுரியவங்க ஒருத்தங்க அப்படின்னு. மேலும் இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட தோழின்னு வேற ஒண்ணு இருக்கு. சோ இதெல்லாம் முழுமையா விசாரணையில வெளியே கொண்டு வராம நீதிமன்ற காவல்னு கேட்கறதுக்கான நோக்கம் என்ன? ஒரு சப்பக்கட்டு காலில் கட்டுன்னு சொல்லி அவர் வந்து ஸ்டான்லி மருத்துவமனையில படுக்க வச்சு உய்யாரமா கவனிக்கிறதுக்கான நோக்கம் என்ன? ஆளுங்கட்சியோட அழுத்தமா?
இப்ப என்ன எதிர்பார்க்கணும்னா போலீஸ் காவல் எடுத்திருக்கணும். போலீஸ் காவல் எடுத்து விசாரணை பண்ணியிருக்கணும். இப்ப விசாரணை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லைன்னு தெளிவா தெரியுது. இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து மாணவர்கள் மத்தியிலேயே பரவி இருக்கு. அங்க போராடக்கூடிய மாணவர்களே இந்த இவ்வளவு கேள்வி கேட்கறாங்க. இவ்வளவு கூடிய விஷயங்கள் வந்து தரவுகள் வந்து ஒரு சாமானியனா இருக்க நமக்கே கிடைக்கும் போது காவல்துறை கிடைக்காமலே இருக்கும். யாரை காப்பாத்துறதுக்கு, யார் மூடி மறைக்கிறதுக்கு இந்த நாடகம்? மேலும் இந்த சண்முகம் வட்ட செயலாளரும் ஞானசேகருக்கும் இரும் நெருங்கிய நண்பர்கள். இவர்களுக்கு என்ன தொடர்புன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேருமே அங்க இருக்கிற ஜிம் ஏழுமலைன்னு ஒரு ரவுடி இருக்கிறான். அந்த ரவுடியோட கூட்டாளிகள், அந்த ரவுடி கிட்ட வேலை பார்த்து கூட்டாளிகள். ஸோ அந்த ஒரு சகவாசம் வச்சுக்கிட்டு அந்த இடத்துல கள்ள சாராயம், கஞ்சா போன்ற பொருள்கள் விற்பதற்கான முழு முக்கிய காரணகர்த்தாக்கள் இவர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் தகவலும் கிடைக்கப்பட்டிருக்கு. காவல்துறைக்கு சுதந்திரம் கிடைச்சு விசாரணை நடக்குமா? முறையாக விசாரணை நடந்து இந்த பெண் மட்டுமல்ல மேலும் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கிடைக்க செய்யுமா? அந்த நியாயம் கிடைக்கும் வரை நாங்கள் ஓய போவதில்லை. மேலும் பல உண்மைகள் கிடைக்கும்.